வணக்கம். இன்றைக்கி வந்து காதல் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா, காதல் திருமணம் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, காதல் திருமணம் சரிதானா, காதல் திருமணம் வெற்றியடைய என்ன செய்ய வேண்டும், இல்லை காதல் திருமணம் தோல்வியடைய என்ன செய்ய வேண்டும், இப்படி எல்லாத்தையுமே பார்க்கலாமா? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எங்களை பொறுத்தவரையிலும் காதலுக்கு நாங்கள் எதிரியும் கிடையாது, ஆதரவாளரும் கிடையாது. அந்த கருத்தை வந்து கடுமையாகவே பதிவு செஞ்சிடுறேன். ஏன்னா வந்து ஒரு மெச்சூர்டு லவ், ஒரு நல்ல மெச்சூரிட்டிக்கு அப்புறமா ஒரு நல்லா படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அவங்க சூஸ் பண்ணுற ப்ரொஃபைல் வந்து அரேஞ்சு மேரேஜை விட நல்லாவே இருக்குது. நான் பார்த்தது, நான் ப்ராக்டிக்கலாக பார்த்ததை சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசில் புரியாமல் பதினேழு பதினெட்டு வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது நான் லவ் பண்ணுறேன். இப்போ ரொம்ப ஜாஸ்தி, அது ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். பதினாறு பதினேழு வயசில் என்னென்ன விவரம் தெரியாமல் யாரோட கிளம்பி போயிடுறது, வாழ்க்கையை கெடுத்துக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் ஜாதகம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய கலாச்சார சீரழிவுன்னு சொல்லணும். உண்மையாக பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருந்தா, இப்போ மேஷத்தில் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு வைங்க, நான் ஜென்ரலாக சொல்கிறேன். அப்புறம் அதில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது, பரணி இருக்குது, கிருத்திகை ஒன்றாம் பாதம் இருக்குது. இங்கே வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. அது என்ன நட்சத்திரத்தில் இருக்கோ அதை பொறுத்து கண்டிப்பாக செவ்வாய் சுக்கிரன் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் சேர்ந்தாலுமே லவ் வரும். அதில் குறிப்பாக மேஷத்தில் சேர்ந்தால் இந்த பையன் விரட்டி விரட்டி போய் பிடிச்சிட்டு வருவான் அந்த பொண்ணை. கடகத்தில் சேர்ந்துருந்துச்சா அந்த பொண்ணு விரட்டி விரட்டி அந்த பையனை பிடிக்கும். துலாத்தில் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சண்டை போட்டு பிரச்சனையாகி அதில் வந்து திருமணம், அந்த காதல் ஏற்படும். விருச்சிகத்தில் சேர்ந்திருந்தாலும் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு விபத்தில் எதிர்பாராத விதமாக ஒரு விசேஷங்களில் சந்திப்பு ஏற்பட்டு காதல் உண்டாகும். மகரத்தில் சேர்ந்திருந்தால், இதெல்லாம் இந்த குறிப்பிட்ட ராசிகளுக்கு காரணம் என்னென்னா, மகரமுக்கு வந்து உச்சம் வந்து செவ்வாய் வீடு. அப்போது வந்து முதல்ல அந்த பெண் வெறுத்து ஒதுக்கி அதுக்கப்புறமா அவனை லவ் பண்ண ஆரம்பிப்பாள். இதுதான் ஆக்சுவலாக பேசிக்காக நடக்கிறது. இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, சுக்கிரன் ராகு சேர்க்க, ராகு திசையில் சுக்கிர புக்தி, சுக்கிர திசையில் ராகு புக்தி, செவ்வாயில் சுக்கிர புக்தி. செவ்வாய் சுக்கிரன் சாரம் ஏறினால், சுக்கிரன் செவ்வாய் சாரம் ஏறினால், சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால், சந்திரன் ராகு சேர்ந்தால், சந்திரன் புதன் சேர்ந்தால், இதெல்லாம் லவ் மேரேஜுக்கான இண்டிகேஷனாக நாங்கள் வச்சுருந்தோம் வச்சுருக்கோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா லவ் மேரேஜ் இண்டிகேஷன் இல்லாமல் கூட நிறைய இடத்துல லவ் மேரேஜ் நடக்குது.
ஆனால் வந்து அந்த தசாபுக்திகள் எங்கேயோ ஒரு இடத்துல அதை இண்டிகேட் பண்ணிடுது. நாங்கள் பார்த்தோன்னே சொல்லிடுறோம், இப்போ ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்கா, அம்மா கவனமாக இருங்க, பதிமூணு வயசு தான் அது பொண்ணுக்கு, லவ் பண்ணுறா சார், எதேதோ வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறா, பதினாலு வயசு மெசேஜ் அனுப்புகிறா, கண்டுபிடிச்சி அந்த ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டோம், அதுக்காக ரொம்ப வீபி பிடிச்சி சண்டை போடுறான் உரமாக சொன்னாங்க. ஒரு ஃபோனை வாங்கி நான் கிணத்துக்குள்ளே போட்டேன், இன்னொரு ஃபோனை வாங்கி உடச்சி போட்டேன், எப்படி வாங்கினானே தெரில. இன்னொரு நாளைக்கு பார்க்குறேன், நைட்டு பன்னெண்டு மணிக்கு போர்வைக்குள்ளே வெளிச்சம் தெரியுது, பெட்ஷீட்டுக்குள்ளே வெளிச்சம் தெரியுது தான் ஒரு ஃபோன், புது ஃபோன் கையில் வச்சுருக்கா பார்த்தா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. அது மாதிரி தொடர்பு இருக்குது, நான் எப்படி இதை கட் பண்ண போகிறேன். அப்புறம் அதுக்கு வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தோம், எப்படி அதுக்கு ஸ்தம்பன பிரயோகம், எப்படி என்ன ஏது, அது எப்படி நிறுத்துறது. ஏன்னா பதிமூணு பதினாலு வயசு வந்து லவ் பண்ணுற வயசோ மெச்சூரிட்டி இதுவோ இல்லையே. நம்ம சொல்லிக்கலாம் சினிமா கெடுக்குதுன்னு அன்னையிலேருந்து நம்ம சொல்லுவோம். அன்னைக்கும் அது இருந்தது சினிமாவில், அன்னைக்கு இருக்கவங்கள இல்லையா, கரெக்டாக இல்லையா? ஸோ நம்ம தனி மனித ஒழுக்கங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்கணும். ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய செலெக்ஷன், ஒரு இருபது வயசுக்கு அப்புறம் இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய செலெக்ஷன்லாம் வந்து பெரும்பாலும் ராங் செலெக்ஷனாக இல்லை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து லவ் மேரேஜ் பண்ணுறதுல ஃபெயிலியரும் நிறைய இருக்குங்க. அதேமாதிரி லவ் மேரேஜ் பண்ணுறதுல பிரமாதமான சக்ஸஸ் ரொம்பவே நல்லாவே இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேரும் லவ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இவர் இப்படித்தான் அவன் இப்படித்தான் இப்போ கேரக்டர் தெரிஞ்சு சரி பண்ணிக்கிறாங்க. இது கரெக்டாக டேட்டிங்லாம் கரெக்டானா ஒரு வகையில் ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. நடைமுறையில் சொல்கிறேன் நான், ஜாதகப்படி சொல்கிறது நான் கான்செப்ட் தான், அந்த கிரகங்கள் தான். அப்புறம் சுக்கிர தசை நடக்குது, சுக்கிரன் இருக்க நட்சத்திர சாதம் சரியில்லை, ராகு தசை நடக்குது, நட்சத்திர சாதம் சரியில்லைன்னா பெரும்பாலும் கேரக்டர் வைஸ் அந்த பொண்ணுங்க வந்து சின்ன வயசில், இப்போ ஆம்பளை பசங்களும் சரி சின்ன வயசில் ரொம்ப அந்த இது மாதிரி ஒரு இதுக்கு போயிடுறாங்க. பதினாறு பதினேழு வயசுல லவ் அஃபேரில் சிக்கிக்கிட்டு ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டு இன்றைக்கி பார்க்குறீங்க, இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு பாலியல் பலாத்காரங்கிறது மிகப்பெரிய விஷயமாக பேசப்பட்டு கொண்டிருக்க ஒரு விஷயமா இருக்குது. இது போகணுன்னா அடிப்படையில் வந்து போதை பழக்கத்தை முழுமையாக நிறுத்தினால் ஒழிய இது போகாது. அது வேறு கதை, அப்புறம் அது அரசியல் சப்ஜெக்டாக போயிடும். இது வந்து இது இந்த இதுதான் கான்செப்டு. இப்போ வந்து ஒரு மெச்சூர்டு லவ், அது பார்த்தோன்னே சொல்லிடலாம், சரி ஜாதகத்தில் வந்து பெரிய கோளாறு இல்லைங்க, நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணுங்கள் நல்லாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அந்த திருமண வாழ்க்கை சரியில்லைன்னா நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அது டைவர்ஸ் வரையிலும் போயிடுதுங்க. நாலு வருஷம் லவ் பண்ணேங்கிறாங்க, ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியல. ஆக்சுவலாக ஒரு வாரம் பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் நடந்ததுங்க இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. கா அவங்க வந்து அஞ்சு வருஷம் லவ் பண்ணவங்க.
காலையில் வந்து ஏழரை எட்டரை முகூர்த்தம் முடியுது. ரெண்டரை மணிக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ண. அதுக்குள்ளே ரெண்டு ஃபேமிலிக்குள்ளே சண்டை, நீயா நானும் ஈகோ. பன்னெண்டு மணிக்கு ரெண்டு ஃபேமிலியும் எழுதிக்கிட்டு எவ்வளோ செலவாச்சோ ஈக்குவலாக பிரித்து, ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஈக்குவலாக பிரித்து செலவை பிரிச்சுக்கிட்டு பிரிஞ்சிட்டாங்க. உடனே பிரிச்சுக்கிட்டாங்க. இது நடந்த நிகழ்ச்சி அந்த ஃபேமிலி என்கிட்ட வந்து சொன்னாங்க, நடந்ததுக்கு அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதோ நடக்குதுங்க. லவ் மேரேஜ் லாஸ்ட் மினிட்ல போய் நின்றும் போயிடுது. ஸோ இதில் வந்து நம்ம இதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா அதுக்கு நிறையா பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள்லாம் இருந்தால் கூட நீங்கள் சின்ன வயசுலே அவங்க வந்து பதிமூணு பதினாலு வயசு இருக்கும்போதே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அகேட், கார்னட், ஓப்பல், இந்த மூணு ஸ்டோன் உபரத்தன கற்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணுதுங்க எனக்கு தெரிஞ்சு. ஓப்பல் வந்து ஒழுக்கத்தை கொடுக்குறது. தியானம் பண்ணுறவங்களாம் கூட நிறைய பேர் ஓப்பல் போடுறவங்க, அகேட் போடுறவங்க இருக்காங்க. ஒழுக்கத்தை ஒரிஜினலான ஓப்பல், ஒரிஜினலான அகேட்டு, கார்னட், இது மூணு ஸ்டோனையும் சேர்த்து போடும்போது இது தவறான தொடர்புகளை, தவறான காதலை தடுக்க பயன்படுது. ஒன்று. ரெண்டாவது வந்து பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழிபாட்டு முறைகள் பிள்ளைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாக்வதனியைன்னு ஒரு மந்திரம் இருக்குது. ஓம் ஐம் க்ளீம் ஷோ வாக்வதனி வசிய சுவாகா, வித்யவாசினி மந்திரம்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. ஓம் ஐம் க்ளீம் சௌ வாக்வதனி வசிய சுவாகான்னு பெற்றோர்கள் பிள்ளைகள் நல்ல பழக்க வழக்கத்தோடு இருக்கணும். எந்த காரணத்தையும் கொண்டு லவ் பண்ணக்கூடாதுன்னு பிரார்த்தனை எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. நாங்கள் சொல்லக்கூடிய பையனை திருமணம் செய்யணும் கே கேட்குறதுக்கும் உரிமை இருக்குது. அப்படி சொல்லி நீங்கள் வந்து அந்த மந்திரங்களை சொல்லலாம். படிப்பு நல்லா வரணுங்கிறதுக்கு இந்த மந்திரம் அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். ஐம் க்ளீம் ஷோ வாக்வதனி வசியசுவா, இது ரெண்டாவது. மூணாவது வந்து பிரதோஷத்தன்னைக்கு போயிட்டு நரசிம்மர் வழிபாடு. பிரதோஷ நேரத்தில் நரசிம்மர் கோயில் திறந்துருக்கோங்க. அன்னைக்கு நரசிம்மருக்கு இது தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணி வழிபடுறதோ, இல்லை தாமரை பூ மாலை முடிஞ்சால் செலவழிக்க முடிஞ்சால் நரசிம்மருக்கு சாத்துறது மிக மிக விசேஷம். அடுத்தது பௌர்ணமி அன்னைக்கு அகோர வீரபத்திரர் கோயிலுக்கு போயிட்டு அகோர வீரபத்திரரை நீங்கள் வந்து இந்த பெண் பேர் நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அகோர வீரபத்திரருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த காதல் இந்த மாதிரி விஷயங்களை சிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து எங்கேயாவது கோவில் இருக்கும், நாகாத்தம்மன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். நான் வந்து பாம்புக்கும் ஜாதகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அந்த விளக்கத்தை நான் அப்புறம் சொல்கிறேன். நாகாத்தம்மன், அப்புறம் அங்காள பரமேஸ்வரி, அங்காளம்மன், இந்த மாதிரி அம்மன் கோவில்களில் வழிபாடு பண்ணுறதும் பௌர்ணமி அன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். ஸோ வந்து நிறைய காதல் திருமணங்கள் நல்லா வாழ்கிறவங்க இருக்காங்க, நிறைய காதல் திருமணங்கள் தோல்வியடைந்து இருக்குது.
நிறையா அரேஞ்சு மேரேஜ் டைவர்ஸ்க்கு போகிறதும் இருக்குது, நிறையா அரேஞ்சு மேரேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் இருக்குங்க. எல்லாம் ஈக்குவலாக இருக்குது. இதுதான் இப்போதைக்கு உள்ள நடைமுறையில் உள்ள விஷயங்கள். ஸோ வந்து இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க ஜாதகத்தில். சின்ன வயசுலேயே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது நல்லது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அன்னையின் பேராற்றலால் உங்கள் இல்லத்திலே நல்ல பிரபஞ்ச பேராற்றலும் அன்னையின் பேராற்றலும் பெருகட்டும். வணக்கம்.